ராசா சொல்றேன் கேட்டுக்கோங்கப்பா, இந்த எம்பி எலெக்ஷனோட உங்க கதையெல்லாம் மூட்டை கட்டி உங்களை எல்லாம் வீட்டுக்கு அனுப்பக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ராசாவின் வாயடக்கம் தேவை. தலைமைக்கு பிடிக்காதனால அவர் திரும்ப திரும்ப பேசுறாரு. அதையெல்லாம் பார்த்து கொண்டு சும்மா பாஜக இருக்காது. நீங்க பண்ணக்கூடிய வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏத்தத்தான் போறோம். வெயிட் பண்ணி பாருங்க மிஸ்டர் ராஜா. அவர் விலகலைங்க, தகுதி நீக்கம் பண்ணிட்டாங்க. அவர் காலி, ப்ளீஸ் பொன்முடி சார் பாய் அப்படின்ட்டாங்க. அவர் மட்டும் காலி இல்லைங்க, எம்பி எலெக்ஷனோட ஒட்டுமொத்த அந்த திருட்டு திமுக கூடாரமே காலியாக தான் போகுது. அவன் பண்றதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மணல் மாஃபியா, ஊரடிச்சு உலையில போகிற வேலை பார்த்தா கூட இன்னைக்கு திமுக தலைவர் இன்றைய முதலமைச்சர் அதை பாராட்டி அவங்களுக்கு வெகுமதியும் தராரு, பொறுப்பை அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. அதனால என்ன பண்றாங்க, எல்லாம் கட்டுசோறு கட்டிட்டு வராங்க. டேய் உன்னை விட நான் அதிகமாக பண்ண போறேன்டா ஊழல்னு வராங்க. இன்னைக்கு ஊழல் கூடாரமாக இன்னைக்கு மக்கள் வரி பணத்தை எப்படி எப்படிலாம் அப்படியே நம்ம அந்த சீட்டாட்டம் ஆடுறது இருக்குல்ல, அது கூட தடை செய்யப்பட்டது. ஆனா தமிழ்நாட்டுல அரசாங்கன்ற பேர்ல இவங்க சீட்டாட்டம் தான் ஆடிட்டு வசனம் போடுறீங்களே. இன்னைக்கு போதக்காட தமிழ்நாடு இருக்கு, இதை கேட்கறதுக்கு யாரா இருக்காங்களா? இதுல வேற நலமா நலம் நலமெறியாவல் என்ன வெக்கமா இல்லை போடும் போதே இதையெல்லாம் பார்த்து தமிழக மக்கள் காரி துப்புவாங்களே மூஞ்சில. திமுகவுக்கு திராணி இருக்கு, உண்மையாவே கட்சியில ஆள் இருக்கு. ஏதாவது ஒரு பொதுக்கூட்டத்தை காசு கொடுக்காம கூட்ட முடியுமாங்க? உங்க வீட்டு பக்கத்துல எவ்வளவு பொதுக்கூட்டம் நடத்திருப்பாங்க பார்த்துருப்பீங்க. அங்க இருக்கிற தலையெல்லாம் பாருங்க, எல்லாம் காசு கொடுத்ததுதான். வச்சா 5 பேர் 5 பேர் 10 பேர் இருக்குமா பாத்துருக்கீங்களா? பையன் ஒரு பக்கம் டாட்டா, அப்பா ஒரு பக்கம் டாட்டா. என்னது இது? இங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. திராவிடமன் சொன்னீங்களா இல்லையா? ஏன் இவ்வளவு பதட்டம்? எந்த ஒரு சின்ன பிரஸ் மீட் கொடுத்தா கூட மோடிங்க அவர் வந்துட்டாரே பணமே கொடுக்கல. எப்பா கொடுத்த பணத்திலே வேலை செய்யாம இன்னைக்கு பாருங்க யார் யார்கிட்டயும் பணம் வாங்கி அதுலயும் வேலை செய்யாம எவ்வளவுதான் கொள்ளடிப்பீங்க சார்? பிரதர் நான் உங்களே கேட்குறேன், ஓரளவு கொள்ளடிக்கிறாங்க, அது கழிச்சடைங்க போட்டோம், எவ்வளவுதான் கொள்ளடிப்பாங்க? தீரவே மாட்டேங்குதுங்க உங்க ஆசை. ஆக எங்க தலைவர் சொல்லியிருக்கிறாரு, தயவு செய்து இனி மதுவே கிடையாது. மதுவை கையெழுத்து போட்டு வர வச்ச புண்ணியமா யாரு? சாட்சாத் அண்ணன் கருணாநிதி. ஆனா 2019 ஒரு ஸ்டண்ட் அடிச்சாங்க, ஐயோ எங்களுக்கு மது வேண்டாங்க. அப்போ ஒரு நிருபர் கேட்கிறாரு, மானமுள்ள நிருபர் கேட்கிறாரு, ஏங்க நீங்களே நடத்துறீங்களேங்க மது ஆலை, அதையும் நாங்கள் மூடுவோம். இப்ப எதை மூடினாங்க? ஓர் இடத்துல கூட ஆக மனுக்கள் வரவில்லை, நாங்கள் செய்த சாதனை பார்த்தீங்களா அப்படின்னு வீரவசனம் பேசுறாங்க. இவங்க லட்சணம் இதுதான், இந்த துப்புக்கெட்ட திமுக அரசுடைய லட்சணம்.
Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். தற்போது நம்ம இணைந்திருப்பவர் பாஜக இளைஞரணி வழக்கறிஞர் திரு ஹரிஹரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பார்த்தீங்கன்னா முதல்வர் வந்து ஒரு நீங்கள் நலமா என்ற ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்திருக்காரு. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? அது எப்படி மக்களுக்கு உபயோகமாக இருக்குமா?
இது என்ன திடீர் பாசமா இருக்கு? நீங்கள் நலமா? ஏ சாமி, உங்க ஆட்சியில மக்கள் எப்படி நலமா இருக்க முடியும்? 3.5 வருஷமா கேட்காத கேள்வி இன்னைக்கு கேட்கறதுக்கு காரணம் என்ன? ஓ, எலெக்ஷன் வருதோ, கலெக்ஷன் பண்ணணுமோ, இதெல்லாம் என்ன ஒரு கூற்று? இப்ப பாருங்க, ஒரு வசனம் படிக்கிறேன், இப்படி இப்படி பார்த்து படிக்க மாட்டேன், அவர் படிக்கிறேன் கேளுங்க. உங்கள் ஒவ்வொருவர் நலமே எனது நலம், திராவிட மாடல் அரசின் நலம், நம் தாய்நாட்டின் நலம். என்ன ஒரே நலம் நலம் நலம், உன் நலம் நலம் அறியாவல் பாட்டே போடலாம். அதுபோல இந்த திருந்தாத தற்குறி திமுக அரசு திடீர் திடீர்னு என்று அப்படியே வசனம் அப்படியே அப்படியே அந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஃபேன்சியாக இருக்கும். ஃபேன்சி ஸ்டோர் நடத்துறதுக்கும் நாடக கம்பெனி நடத்துறதுக்கு தான் இவங்க லாய்க்கே தவிர அரசாங்கம் நடத்துறதுக்கு இவங்க லாய்க்கே இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டி வச்சாங்க, ஞாபகம் இருக்குல்ல? முதலமைச்சர் சொல்றாரு, ஆக இந்த மக்கள் பொட்டியில கொடுத்த மனுவெல்லாம் நான் எடுத்து படித்தேன், ஒன்று ஒன்றா படித்து நிறைவேற்றிட்டே வந்தேன். இப்போ நான் போகிற ஊர்லலாம் நீங்கள் நம்பவே மாட்டீங்க, பார்த்தீங்கன்னா ஒரு மனு கூட என்கிட்ட வர்றதில்லை. நான் ஏன்னு சொல்லட்டுமா? எப்படியும் கொடுத்தா ஒன்று நடக்க போகிறது இல்லை, போய் தொலை எது கொடுத்துக்கிட்டு அப்படின்னு கொடுக்காம இருக்காங்க. ஆனால் நம்ம தலைவர் அதையே பெருமையாக சொல்றாரு, ஓர் இடத்துல கூட ஆக மனுக்கள் வரவில்லை, இது நாங்கள் செய்த சாதனை பார்த்தீங்களா அப்படின்னு வீரவசனம் பேசுறாங்க. இவங்க லட்சணம், இவங்க ஆட்சியின் லட்சணம் இவ்வளவுதான். மக்கள் வெறுப்போடு செய்யக்கூடிய விஷயத்த இவங்க அப்படியே விருந்து கூப்பிட்ட மாதிரி ஒரு சீனை போடுறாங்க. இதுதான் இந்த துப்புக்கெட்ட திமுக அரசுடைய லட்சணம்.
இப்போ தொடர்ந்து இழிவாக பேசிக்கிட்டு இருக்காரு ஆ ராசா. மோடியும் இப்போ தரக்குறைவாக பேசியிருக்காரு. இப்போ வந்து இந்தியாவில் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மோடி வந்து ஜெயிலுக்கு போட்டுருவோம், ஜெயிலில் போட்டுருன்ற மாதிரி பேசியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஆர் ராசாவை பொறுத்தவரை தப்பு தப்பா பேசுறது, கான்ட்ரவர்சியா பேசுறது, கட்சியில மரியாதை இல்லைங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேவையில்லாத கருத்துக்களை பேசி கட்சியில இருக்கக்கூடிய அவங்க கட்சியில எல்லாருமே தேவையில்லாம பேசுவாங்க. அவங்களுக்கே தோணுது, இந்த ஆள் என்னய்யா தேவையில்லாத கண்ட கதையும் பேசிட்டு இருக்கிறாரேன்னு. ஒரு மாநாடு போடுறாங்க, மாநாடு தலைப்பு ஒன்று இருக்கும், இவர் பெரிய இன்டெலெக்சுவல்னு காமிச்சுக்கிறதுக்காக அமெரிக்காவிலே ஜப்பானிலே உங்களுக்கு தெரியுமா அதுப்பா இதெல்லாம் பேசுவாரே தவிர ஆக்கப்பூர்வமா மக்களுக்கு செஞ்சது என்ன? நீலகிரி மக்களுக்கு இவர் செஞ்சது என்ன? இப்ப சீட்டு வாங்கணுங்க, நீலகிரி தொகுதியில மீண்டும் போட்டியிடுவது சீட்டு வாங்கணும். முதலமைச்சரை காக்கா காக்கா பிடிச்சி பார்த்தாச்சு, எதையாவது ஒன்று பேசணுன்றதுக்காக இந்தியா ஒரு நாடே இல்லை. நான் கூட தான் சொல்லுவோம், நீங்க பண்றது ஆட்சியே இல்லை, பண்றது ஃபுல்லு அலங்கோல காட்சி சொல்லுவோமே. அப்படி இந்தியா ஒரு நாடு இல்லையா, ராமருக்கு நாங்கள் எதிரானவங்களா? என்ன பேச்சு இது? இந்து தர்மத்திற்கு எதிராக பேசி எல்லா ஆளுங்களையும் பார்த்துருப்பீங்க, அவங்க நிலைமை இன்னைக்கு என்ன இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. சும்மா என்னத்தையோ சார் மைக்கை கொடுத்த உடனே கான்ட்ரவர்சியாக பேசினா வியூஸ் கிடைக்குது, கான்ட்ரவர்சியாக பேசினா ஐயோ ராசான்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் எம்பியா வேற இருக்காருன்னு மக்களுக்கு தெரியுது, அதனால என்னத்தையோன்னு பேசுறாரு. நான் என்ன கேட்குறேன், இதுவே ஒரு கிறிஸ்துவரையோ இஸ்லாமியரையோ தைரியமாக பேசிட முடியுமா? நான் தப்பா பேச நினைக்காதீங்க, அங்கெல்லாம் கம்முன்னு இருப்பாங்க பூட்டு போட்ட மாதிரி. இந்துக்கள் என்றால் இலக்காரம் விட்டு பேசக்கூடிய ராசாவிற்கு ராசா சொல்றேன் கேட்டுக்கோங்கப்பா, இந்த எம்பி எலெக்ஷனோட உங்க கதையெல்லாம் மூட்டை கட்டி உங்களை எல்லாம் வீட்டுக்கு அனுப்பக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ராசாவின் வாயடக்கம் தேவை. தலைமைக்கு பிடிக்காதனால அவர் திரும்ப திரும்ப பேசுறாரு. அதையெல்லாம் பார்த்து கொண்டு சும்மா பாஜக இருக்காது. நீங்க பண்ணக்கூடிய வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்தத்தான் போறோம். வெயிட் பண்ணி பாருங்க மிஸ்டர் ராஜா.
இப்போ பொன்முடி வந்து அவர் கேஸ் இதில் பண்ணி இப்போ அவர் எம்எல்ஏ எலெக்ஷன்லேருந்து எம்எல்ஏ இதுலேருந்து விலகிட்டாரு. திருக்கோவிலூர் பை எலெக்ஷன் வருது. இப்போ பொன்முடி கதை என்னதான் ஆச்சு?
அவர் விலகலைங்க, தகுதி நீக்கம் பண்ணிட்டாங்க. அவரை காலி, ப்ளீஸ் பொன்முடி சார் பாய் அப்படின்ட்டாங்க. அவர் மட்டும் காலி இல்லைங்க, எம்பி எலெக்ஷனோட ஒட்டுமொத்த அந்த திருட்டு திமுக கூடாரமே காலியாக தான் போகுது. இது ஒரு ட்ரெய்லர் கொடுத்துருக்குறாங்க. நீதி என்னைக்குமே நிற்குங்க, சக்தி என்னைக்குமே நிற்குங்க. எத்தனை நாளைக்கு தான் வடை சுட்டுட்டே சுத்துறது? நல்லா கேளுங்க, எதை எடுத்தாலும் வடை. செந்தில் பாலாஜி ஒரு தியாகி, பொன்முடி ஒரு தியாகி, இவங்க கட்சியில் அலிகேஷன் பண்றவங்க பூராலும் தியாகி. இந்த வாரம் பொன்முடியினுடைய சீட்டு காலியாகப்பட்டு திமுகவில் ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ காலியாக இருக்கு. அடுத்து இன்னொரு எம்எல்ஏவும் காலியாக உள்ளார். நம்ம செந்தில் பாலாஜி விரைவில் அவருடைய எம்பி பதவியும் பறிக்கப்படும். இவங்களெல்லாம் மக்கள் அதிகாரத்தை தப்பா பெற்றிருக்கிறாங்க, இதெல்லாம் தப்பு அப்படின்றதுக்கு இயற்கை கொடுக்கக்கூடிய தண்டனையாக தான் இதை நாங்கள் பார்க்குறோம்.
இப்போ அமைச்சர் சேகர்பாபு சொல்லியிருக்காரு, மோடி எத்தனை முறை தமிழ்நாடு வந்தாலும் பாஜக வந்து தமிழ்நாட்டில் வந்து கால் வைக்க முடியாது, அப்படிதான் இருக்கின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை சொல்றாரு. இது எப்படி பாரு?
நான் என்ன கேட்குறேன், வராதவங்களுக்கு இதை பற்றி என்ன பேச்சு? என் தலைவர் தமிழக மக்களை பார்க்க வராரு, வராத ஆட்களுக்கு என்ன பேச்சு? வெள்ளம் வந்தாலும் வரமாட்டீங்க, புயல் வந்தாலும் வரமாட்டீங்க, என் மக்கள் செத்து கிடந்தாலும் வரமாட்டீங்க. எதுக்குமே வராத இந்த தற்குறி திமுக ஆட்சிக்காரங்களுக்கு, குறிப்பா எங்க அண்ணன் சேகர் பாபுக்கு இதை பற்றி என்ன கவலை? எங்க தலைவர் உள்ள வராரு, மனித குலசாமி மாண்புமிகு மோடிஜி இன்னைக்கு தமிழகத்துல எந்த நிகழ்ச்சினாலும் தமிழக மக்கள் மீது தனிப்பெரும் அன்போடு ஓடி வந்து பார்க்கறாரு. அவர் சொன்னதே சொல்றேன், புளிய கரைக்குதாமே. யாரு? நம்ம செந்தில் பாலாஜி சொல்றாரு. யாருக்கு புளிய கரைக்குது? தலைவரே சிந்திச்சுக்கோங்க. என் தலைவர் உலகத்தையே கட்டி ஆளக்கூடிய தலைவர். தமிழ்நாட்டில் எங்கேயோ ஒரு மூலையில் அரசியல் பண்ணக்கூடிய நீங்களே இவ்வளவு வீரவசனம் பேசும்போது உலகத்திற்கே ஒரு தேச தந்தையாக வாழும் தேச தந்தையாக இருக்கக்கூடியவர் எவ்வளவு பேசுவார் சொல்லுங்க. அதனால என் தலைவரை பற்றி பேசுவதற்கெல்லாம் அவர் கால் நகத்துக்கு சமமாவாங்களாங்களா? எதையாவது ஒன்று பேசி பப்ளிசிட்டி வாங்கணும். மோடியை திட்டினா ஸ்டாலின் ஆஹா ஆகே சபாஷ். அதே மாதிரி எதனா கான்ட்ரவர்சியா பேசுனா ஆகே சபாஷ். இப்போ இது எப்படி டெவலப் ஆயிடுச்சுன்னா, அலிகேஷனும் நல்லதோ கெட்டதோ திமுக வந்துருச்சுன்னா ஆகே தலைவருக்கு என்னன்னு தெரிய போகுது. திமுக வந்துட்டாலே சூப்பரா வேலை செய்யறான்ப்பா. அவன் பண்றது பார்த்தீங்கன்னா ஃபுல்லா மணல் மாஃபியா, ஊரடிச்சு உலையில போற வேலை பார்த்தா கூட இன்னைக்கு திமுக தலைவர் இன்றைய முதலமைச்சர் அதை பாராட்டி அவங்களுக்கு வெகுமதியும் தராரு, பொறுப்பை அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. அதனால என்ன பண்றாங்க, எல்லாம் கட்டுசோறு கட்டிட்டு வராங்க. ஏய் உன்னை விட நான் அதிகமாக பண்ண போறேன்டா ஊழல்னு வராங்க. இன்னைக்கு ஊழல் கூடாரமாக இன்னைக்கு மக்கள் வரி பணத்தை எப்படி எப்படிலாம் அப்படியே நம்ம அந்த சீட்டாட்டம் ஆடுறது இருக்குல்ல, அது கூட தடை செய்யப்பட்டது. ஆனா தமிழ்நாட்டில் அரசாங்கன்ற பேர்ல இவங்க சீட்டாட்டம் தான் ஆடிட்டு இருக்கிறாங்க.
இப்போ கடந்த ஒரு சில வாரங்களாக பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் அதிகமாக போயிட்டுருக்கு. இந்த ஜாஃபர் சாதிக்கு வந்து என்னதான் பண்ணி வச்சிருக்காரு இந்த விஷயத்தில்?
சார், அவர் பெரிய மாஃபியாவுடைய தலைவருங்க.
கண்ணுக்கு தெரியாத பெரிய பெரிய கேங் லீடர்ஸ்லாம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அதுவும் திமுகவோட அங்கீகாரத்தோட, திமுக முத்திரையோட திராவிட குடும்பத்தினுடைய உறுப்பினராக அவர் இருக்கிறாரு. 2006ல இருந்து இதே தாங்க ஒரு தொழில். சார் இப்போ நான் கேட்குறேன், இப்போ நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்க, உங்கள் தொழில் என்ன சொல்லுங்க, உங்கள் தொழில் என்ன? நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்ட். ஆனால் அவரை கேளுங்க, கொள்ளை அடிச்சு ஏங்க ஹெராயின் போதைப் பொருளை கடத்தி இங்கிருந்து பல நாடுகளுக்கு, தடை செய்யப்பட்ட நாடுகளுக்கெல்லாம் அமிச்சு சம்பாரிச்சு 2006ல இருந்து இதே வேலையாக தெரியக்கூடிய ஒருத்தருக்கு திமுக கூப்பிட்டு, தம்பி நீ ஏன் தனியா பண்ற, கட்சியை வச்சு பண்ணு வா அப்படின்னு சொல்லி திமுகவில் ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்து அவரை வேலை வாங்குறாங்க. அவரை வச்சு பணம் வாங்கியிருப்பாங்களா மாட்டாங்களா? திமுக எதை வைத்து தேர்தல் சந்திக்குது? மக்களை நம்பியோ இல்ல கொள்கையை நம்பியோ இல்ல தான் செஞ்சதை சொல்லி வாங்கணுன்றதை பத்திலாம் இல்லை. இது போன்ற 10 அலிகேட்டட் பார்ட்டியெல்லாம் கூட வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு இதெல்லாம் ஒரு பொழப்பா? எவ்வளவு இளைஞருடைய வாழ்க்கை கேவலமா நாரி போகுது. வசனம் போடுறீங்களே, இன்னைக்கு போதை காடா தமிழ்நாடு இருக்கு. இதை கேட்கறதுக்கு யாரா இருக்காங்களா? இதுல வேற நலமா நலம் நலமறியாவல் என்ன வெக்கமா இல்லை? போடும் போதே இதையெல்லாம் பார்த்து தமிழக மக்கள் காரி துப்புவாங்களே மூஞ்சில. இப்படி கஞ்சாவும் போதை பழக்கமா இருக்கே, நம்ம கட்சிக்காரனே உலகம் போல சப்ளை பண்றானே, தமிழ்நாட்டில் தமிழ்நாடு சப்ளை பண்ணுது, அதாவது கவர்மெண்ட் சப்ளை பண்ணுது, முதலமைச்சர் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜென்சியை வச்சுக்கிட்டு ஏங்க 2000 கிலோ போதைப் பொருள், யோசிச்சு பாருங்க, அந்த 2000 கிலோ வச்சு எவ்வளவு ரெவென்யூ இருக்கும். இன்னைக்கு அவரை பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. இதுல ஏகப்பட்ட பேர் தொடர்பு இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், இதுல திமுக கட்சிக்காரங்க எல்லாருக்குமே தொடர்பு இருக்குன்னு நான் சொல்றேன், முக்கிய நிர்வாகிகள் இருக்குன்றேன். எப்படி அவரை பார்த்து சும்மா விடுவீங்க? ஏங்க இப்போ நீங்க கூட பழகுறீங்க, நல்லா பேசுவோம். இப்போ நீங்க கூட பழகுறீங்க, நீங்க என்ன தொழில் பண்றீங்கன்னு எனக்கு ஒரு கிராஃபாக தெரியுமா தெரியாதா சொல்லுங்க. ப்ரொடியூசரா? என்னையா ப்ரொடியூசர் நீ? என்ன கஞ்சா ப்ரொடியூசரா இல்லை வந்து போதைப் பொருள் ப்ரொடியூசரா நீ? கேட்டா ஒரு படத்தோட ப்ரொடியூசரா அப்படியே புரட்சி பண்றாரு. ஆளை பார்த்தீங்கன்னா ஏதோ கோழி பிடிக்கிற மாதிரி இருக்காரு. ஆனா பண்ணக்கூடிய வேலை பார்த்தா ஏ அப்பா பெரிய ஒரு தீவிரவாதி லெவல்ல வேலை பார்க்குறாரு. அவருக்கு திமுகவில் பொறுப்பு கொடுத்து வச்சிருக்காங்க. திமுகவில் பார்த்தீங்கன்னா திமுக காரங்களே பயந்த ரெண்டாவது விஷயம் இது. மொதல் விஷயம் அந்த 1,76,000 கோடி எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். திமுகவே பயந்த ரெண்டாவது விஷயம், எப்பவுமே திமுக வந்து ஒருத்தரை நீக்கிறாங்கன்னா தற்காலிக நீக்கம் தான் நீப்பாங்க. ஆனா இந்த ஆள் பண்ண வச்ச வேலைக்கு கட்சிக்காரன் பூரா பயிலும் பயந்து நிரந்தரமாக நீக்கக்கூடிய அளவுல திமுக காரனே ஒத்துக்கிறாங்க. ஆமா, என் கட்சியில இருந்தவன் போதைப் பொருள் வித்தவன், ஊரை வந்து நாரடிச்சவன், இளைஞர்களை பாழாக்கினவன், நாட்டையே குட்டிச்சோராக்கினவன், பல நாடுகளை தடை செய்யப்பட்ட நாடுகள்லாம் கொடுத்து நாட்டிற்கு கெட்ட பேரை உண்டாக்குனவன் அப்படி திமுகவே முத்திரை குத்தி இன்னைக்கு எப்படி கட்சியில அவங்கள சேர்த்தாங்களோ அதே போன்று இன்னைக்கு அவர் கட்சியை விட்டு நீக்கிருக்கிறாங்க. இன்னொன்னு நான் கேட்கிறேன் சார், நீங்க கேட்கலாம், ஏங்க கட்சியில 1 லட்சம் பேர் இருப்பாங்க, அதுல ஒருத்தர் தப்பு பண்ணா திமுக தான் காரணமாங்க?
அவர் நீங்க நம்பவே மாட்டீங்க, அந்த திமுக இருக்கக்கூடிய எல்லா முக்கியஸ்தர்களையும் பார்த்துருக்கிறாரு, அவங்களுக்கு பொக்கே கொடுத்துருக்கிறாரு.
திமுகவில் 1 லட்சம் பேர் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க.
சார் இல்லை சார், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். நீங்க அது ஒரு கேள்வியை கேட்பீங்க, ஏங்க திமுக இவ்வளவு பேர் 1 லட்சம் பேர் கூட இல்லைன்னு நான் சொல்றேன். அது நீங்க நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ, எலெக்ஷன் வரட்டும் பாருங்க. எங்க காசை கொடுத்து இதை பாருங்களேன், 200 ரூபா கொடுத்தா ஐயோ சாமின்றதுக்கெல்லாம் இன்னைக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. பாவம் என் மக்கள் அடர்த்தியான வறுமையின் பேரில் எதை கொடுத்தாலும் அவன் திமுகவா அதிமுகவான்னு தெரியாம போய் நிற்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. இதை கையில் எடுத்துக்கொண்டு தான் இவங்க கட்சி நடத்துறாங்க. நான் என்ன கேட்கிறேன், நீங்க டக்குன்னு கேட்டீங்களே, திமுகவுக்கு திராணி இருக்கு, உண்மையாவே கட்சியில ஆள் இருக்கு. ஏதாவது ஒரு பொதுக்கூட்டத்தை காசு கொடுக்காம கூட்ட முடியுமாங்க? உங்க வீட்டு பக்கத்துல எவ்வளவு பொதுக்கூட்டம் நடத்திருப்பாங்க பார்த்துருப்பீங்க. அங்க இருக்கிற தலையெல்லாம் பாருங்க, எல்லாம் காசு கொடுத்தது தான். வந்துச்சா 5 பேர் 5 பேர் 10 பேர் இருக்குமா பார்த்துருக்கீங்களா? இதுதான் உங்க நிலைமை. என்னத்த ஆளுங்கட்சி, என்னத்த திராவிட மாடல், என்னத்த ஒரே அப்படியே வாக்கு தான். பையன் ஒரு பக்கம் டாட்டா, அப்பா ஒரு பக்கம் டாட்டா, என்னது இது? அதனால திமுகவெல்லாம் வந்து அதாவது தேஞ்சி தேஞ்சி போயிருச்சு, அது அழிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கரும்புள்ளினா செந்தில் பாலாஜி முதல்ல ஜெயிலுக்கு போறாரு, அதுவே ஒரு பெரிய கரும்புள்ளி. நான் ஓப்பனாக சொல்றேங்க, தமிழ்நாட்டுக்கு திமுகவே ஒரு கரும்புள்ளி, அது அடுத்த கதை. ஆனா இன்னைக்கு இந்த போதை மஸ்து விற்கக்கூடிய அந்த ஜாபர் அவர் ஒரு பெரிய கரும்புள்ளி. திமுக காரங்களே குழம்பி நிற்கக்கூடிய சூழ்நிலை, எத்தனையோ ஆயிரம் கோடி சொல்றாங்க. ஏன் எப்படிப்பா இதை பண்ண? திமுக தெரியாம இது நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? நீங்க சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு கட்டத்துக்கு மேல போகும்போது ஆஹா தலைக்கு மேல போயிருச்சு, இதுக்கு மேல விட்டா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி தான் அவரை கைவிட்டதுக்கு காரணமே தவிர மற்றபடி இன்னும் அவங்க மனசுக்குள்ளே இருக்கும், எப்படியாவது காப்பாத்திடலாமா அவரை அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. அவங்களே லீகல் டீம் வச்சு வேலை பார்ப்பாங்க. அது போன்ற ஒரு கேவலமான ஆட்கள் தான் திமுக இருக்கிறாங்க. மக்கள் மீதோ இல்லை மக்களுக்கு ஏதாவது செய்யணுன்றதுக்கோ அவங்க எண்ணமே கிடையாது. இப்போ எலெக்ஷன் வருதுங்க, அதனால என்னென்ன தப்பு தப்பாக வருதோ அதையெல்லாம் மறைப்பதற்கு புதுசு புதுசாக வசனம் எழுதுறதுக்கு ஒரு 4 பேர் வச்சிருக்காங்க. அவன் வசனமாக எழுதி கொடுப்பான், இவர் ஒன்று அறிக்கை விடுவார். ஆகே மக்களோடு நிற்கிறோம், இந்த மோடி எவ்வளவு சொன்னாலும் தயவு செய்து கேட்டுறாதீங்க. நீங்க என்ன சொன்னீங்க? இங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, திராவிடமன் சொன்னீங்களா இல்லையா? ஏன் இவ்வளவு பதட்டம்? எந்த ஒரு சின்ன பிரஸ் மீட் கொடுத்தா கூட மோடிங்க அவர் வந்துட்டாரே பணமே கொடுக்கல. ஏப்பா கொடுத்த பணத்திலே வேலை செய்யாம இன்னைக்கு பாருங்க, யார் யார்கிட்டயோ பணம் வாங்கி அதுலேயும் வேலை செய்யாம எவ்வளவுதான் கொள்ளடிப்பீங்க சார்? பிரதர் நான் உங்களே கேட்குறேன், ஓரளவு கொள்ளடிக்கிறாங்க, அது கழிச்சடைங்க போட்டோம், எவ்வளவுதான் கொள்ளடிப்பாங்க? தீரவே மாட்டேங்குதுங்க உங்க ஆசை. தினக்கு தினம் எப்படா கொள்ளடிக்கிறது, என்னடா பண்றது? முதலமைச்சர் 2016 எலெக்ஷன்ல பாட்டு பாடுவார் எல்லா கேண்டிடேட் வச்சுக்கிட்டு. அதே பாட்டு நான் பாடுறேன். எத்தனை காலம்தான் ஏமாற்றுவாய் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே.
உங்களுக்கு எல்லாம் பழசு. ஏன்னா ஏமாத்தி ஏமாத்தி பொழைச்சவங்க நீங்க. அதனால உண்மையை பற்றி நேர்மையை பற்றி எங்கள் மாநில தலைவர் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் பேசும்போது உங்களுக்கெல்லாம் கசக்குது. அவரை திட்டி தீக்கிறாங்க பிரதர். நீங்க பாருங்களேன், எந்த சேனல்ல போங்க, அண்ணாமலை பெரிய ஆளா, அவர் பண்ண நடந்துருமா, அவர் தமிழ்நாட்டில் யாரு, இன்னைக்கு முளைச்ச காலம். ஏன் இன்னைக்கு முளைச்ச காலம் தானே, உங்களுக்கே எவ்வளோ பதட்டம். வெயிட் பண்ணுங்க, நாங்கள் பண்ணக்கூடிய வேலைகளை பாருங்க. எங்களுடைய பாரத பிரதமரும் எங்களுடைய மாநில தலைவரும் செய்யக்கூடிய சீரிய பணி தமிழகத்தில் பெரிய மாற்றத்தை உண்டாக்க போது. 39 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், பாஜகவை சேர்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். இது சத்தியம் மட்டும் சொல்றேன்.
இப்போ செந்தில் பாலாஜி தொடர்ந்து ஜாமீன் கேட்டிருக்காரு, இன்ன வரையும் மறுத்துக்கிட்டு இருக்காங்க. அவர் இதில் வந்து என்னதான் ஒரு முடிவு கிடைக்க வைக்கிறீங்க?
ஏங்க எதுக்குங்க ஜாமீன்? நான் கேட்குறேன், சும்மா ஜாமீன் கேட்டுட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்ன? வெளியே போய் சாட்சியை உடைக்க தானே? நான் அப்பழுக்கற்றவர் என்று ப்ரூவ் பண்றதுக்கா? நான் உண்மையாவே கேட்குறேன், நானே இப்போ ஒரு நீதிமன்ற காவலர்னு வச்சுக்கோங்களேன், ஜாமீன் கேட்பது என்பது என்னுடைய உரிமை, சரிங்களா? அது அடுத்த கட்ட விஷயம். ஆனால் இது ஒரு அமலாக்கத்துறை ஸ்ட்ராங்கான ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க கோர்ட்ல. ஒரு ஜாமீனானது தொடர்ந்து இப்படி வந்து டினை பண்ண மாட்டாங்க. There are some grounds. அதனால தான் ஜாமீனை தொடர்ச்சியாக தள்ளுபடி பண்ணி அவர் நீதிமன்ற காவலில் இருக்கணும்னு சொல்றாங்க. ஃப்ராங்காக பேசுவாங்க, செல்வம் செழிச்சவர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 3000 கோடி வீடு கட்டுறாரு. யோசிச்சு பாருங்க, நம்ம ஆளுங்க ஒரு 5 லட்சத்துக்கு வீடு கட்டுறதுக்கு அவ்வளோ அவதிப்படுறோம். இன்னைக்கு பாருங்க, இவ்வளவு கொள்ளையும் கொலையும் அடிச்சவர், சட்டவிரோத பண பரிமாற்றம் பண்றவர், வேலை வாங்கி தரேன் பணம் வாங்குறவர், இவ்வளவு மோசடி பண்றவரை நீங்க இப்படி காப்பாத்துறீங்க. திமுக அரசுக்கு இன்னும் ஒரு மேல ஒரு கரிசனம், மந்திரி திருப்பி போட்டு விடவாப்பா வேண்டாம் அப்படின்னு கேட்கக்கூடிய அளவு கூட இருக்கும் போல. இன்னைக்கு மக்களை பற்றி எந்த அக்கறையுமே இல்லை. Coming back to Senthil Balaji, அவரை வழக்க நீதிபதி மாண்புமிகு ஆனந்த் வெங்கடேஷ் ஐயா சொல்லியிருக்கிறாரு, தயவு செய்து இது 2 மாசத்துல முடிச்சு அமுச்சு விடுங்க. அமுச்சு விடுங்க நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, தண்டனை ஆனது செந்தில் பாலாஜி உறுதி. ஏன்னா நீதி வந்து ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்கணும். இது போன்ற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படி ஸ்கார்பியோ கார் போட்டு சுத்திக்கிட்டு கரவேஷ்டி போட்டு ஏமாத்தலான்ற அந்த ஒரு குரோத எண்ணம் இனி வரக்கூடிய அரசியலில் இருக்கக்கூடாது. இளைஞர்கள், நல்ல இளைஞர்கள் பாஜக வர தொடங்கிட்டாங்க. இது பல இளைஞர்கள் பார்க்குறாங்க இந்த திமுக பண்ணக்கூடிய அட்ராசிட்டியெல்லாம். இனியும் இவங்களுடைய பப்பெல்லாம் வேகாது, வேகவே வேகாது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 தினத்துக்கு முன்னாடி kanimozhi ஒரு மேடையில் பேசுகிறப்ப அவர் தொண்டர் வந்து ஒரு லைட்டு கம்பத்தில் ஏறுறாரு. அது பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்கிறாங்க கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது kanimozhi அக்காவுக்கு பேசவும் முடியல, பேசாமல் இருக்கவும் முடியல. ஏன்னா சாராய ஃபேக்டரி வச்சிருக்கிறது kanimozhi அக்கா. ஐயோ நம்ம சரக்கு குடிச்சிட்டு மேலே இருக்கானே இவனை என்னத்தை சொல்றதுன்னு அக்காவுக்கு ஒரு கன்ஃபியூஷன். மேலே ஏறிட்டாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, திமுகவுடைய லட்சணம் இவ்வளவுதான். சமீபத்தில் எங்களுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் மனித குலசாமி மோடிஜி வந்தார் நந்தனத்துக்கு, YMCA மைதானத்தை. மைதானமே எங்கன்னு தெரியாத அளவுக்கு கூட்டம் அலமோதிச்சு. ஏதேனும் ஒரு சிறு பிரச்சனை சொல்லுங்க, யாராவது ஒருத்தர் குடிச்சிட்டு ஆட்டம் போட்டாரு, இல்லை தொந்தரவு பண்ணாரு சொல்லுங்க, இது பாஜகவுடைய வளர்ப்பு. புரியுதுங்களா? எங்க ஸ்டாண்டர்டு இதுதாங்க. தமிழ்நாடு மக்கள் இன்னைக்கு பார்க்கக்கூடியது ஸ்டாண்டர்ட். நல்லா தரமா இருக்காங்களா, நல்ல வலிமையான தலைவர் இருக்காரா, மக்கள் பிரச்சனைகளை பேசக்கூடிய தலைவர் இருக்காரா?
இதையெல்லாம் பார்க்கிறாங்க. இதையெல்லாம் பேசக்கூடிய தலைவர் எங்கள் மாநில தலைவர் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார். புரியுதுங்களா? திமுக கதைக்கு வருவோம். எங்க அண்ணன் இன்னைக்கு எந்த விதமான அரசாங்க பதவியிலும் இல்லாத ஒருத்தர். He such an intellectual person. மக்கள் மீது பெருத்த காதலே வச்சிருக்கிறாரு. மக்களுக்கு என்ன செய்யணும்னு மாண்புமிகு மனித குலசாமி மோடிஜி அடுத்த 25 ஆண்டுக்கு வச்சிருக்கிறாரு. எங்க அண்ணன் தமிழ்நாட்டிற்கு அடுத்த 50 ஆண்டுக்கு என்ன பண்ணணுன்ற அளவுக்கு திட்டங்களானது பாஜக தயாரா இருக்கு. அக்கா என்ன பேச முடியும்? ஐயோ தயவு செய்து இறங்குங்க, சாராயம் வேற எந்த விழுந்தீங்கன்னா என் மேலேயும் கேள்வி சொல்லுவோம், தயவு செய்து இறங்குங்க, தயவு செய்து இறங்குங்கன்னு சொல்றாங்க. தவிர அந்த மதுவை பற்றி அக்கா அதை கண்டனம் தெரிவிச்சாங்களாங்க? சொல்லவே மாட்டாங்க.
இல்லை, ஆட்சிக்கு வர முன்னாடி அவங்க தானே சொன்னாங்க.
கரெக்டா சொன்னீங்க பாருங்க, எதிர்கட்சியா தான் அக்கா வருவாங்க. ஆக எங்க தலைவர் சொல்லியிருக்கிறாரு, தயவு செய்து இனி மதுவே கிடையாது. மதுவை கையெழுத்து போட்டு வர வச்ச புண்ணியமா யாரு? சாட்சாத் அண்ணன் கருணாநிதி. சரிங்களா? மது விலக்கா இருந்த ஒரு நாட்டுல மதுவை போட்டு கையெழுத்து போட்டு மது வர வச்ச புண்ணியமா அவர் தான். ஆனா 2019 ஒரு ஸ்டண்ட் அடிச்சாங்க. ஐயோ எங்களுக்கு மது வேண்டாங்க. அப்போ ஒரு நிருபர் கேட்கிறாரு, மானமுள்ள நிருபர் கேட்கிறாரு, ஏங்க நீங்களே நடத்துறீங்களேங்க மது ஆலை, அதையும் நாங்கள் மூடுவோம். இப்ப எதை மூடினாங்க? வாயை மூடிக்கிட்டாங்க. எதனா பேசி தொலைச்சிட போறீங்கன்னு சொல்லிட்டு வாயை மூடிக்கிறாங்க. என்ன கதை இது? அவங்க எம்பி அவங்க எம்எல்ஏங்க தான் சாராய ஆலையை நடத்துறாங்க. இது போல ஏறி டான்ஸ் ஆடுறதுலாம் அவங்களுக்கு புதுசு இல்லை. ஏன்னா சாராயம் ஊற்றி குடிப்பதற்கே இது போன்ற மேலே ஏறி டான்ஸ் ஆடுவதற்கும் பப்ளிக்ல வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கும் ரோட்ல டான்ஸ் ஆடுறாங்க எல்லாருமே. யாருமே நிம்மதியாக போக முடியல, உங்களுக்கே தெரியும். அந்த லட்சணத்துல திமுக ஆட்சி இருக்கு. இன்னைக்கு சட்ட ஒழுங்கு சீர்கேடாக போயிடுச்சு. இன்னைக்கு மக்கள் யாருமே நிம்மதியாக இருக்க முடியல. ஆனாலும் தலைவருக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், வசனம் எல்லாம் பலமா இருக்குங்க. நான் அத்தை பண்ணுவேன், நான் இத்த பண்ணுவேன், நான் உன் கூட நிற்பேன், நீ என் கூட நில்லு, வீடு தேடி கல்வி, காடு தேடி மயில், என்னது இது? இப்போ நான் சொல்றது புரிஞ்சுதா? உளர்ற மாதிரி தானே இருக்கு. இதே போலதான் 3 ஆண்டா உளர்றாங்க, உளறிக்கிட்டே இருக்காங்க திமுக காரங்க. மக்கள் ஆரம்ப காலத்துல பார்த்தாங்க, இவர் பண்றது பார்த்தீங்கன்னா அப்படியே சங்கர் ஃபிலிம் மாதிரி இருந்துச்சு. வாவ், என்னடா ஏய் பயங்கரமா இருக்கேப்பா இன்டர்நேஷனல் ஃபிலிம் லெவல்ல. கடைசியில தான் தெரியுது ஒன்லி ஃபிலிம் தான், ஆக்ஷன்ல ஒண்ணுமே இல்லை அப்படின்றது போக போக தான் தெரிஞ்சுது. அதனால திமுகவுக்கு எம்பி எலெக்ஷனை பார்த்து பயமாயிருச்சு. கூட்டணியிலேயே சீட்டு கொடுக்க முடியல, இவங்களுக்கும் கேண்டிடேட் அறிவிக்கிறதுக்கு ஆள் இல்லை, பழைய கேண்டிடேட்டை போட்டால் ஓட்டு விழாது, ஏன்னா ஒண்ணுமே செய்யலன்றது திமுக காரங்களுக்கே தெரியும். இன்னைக்கு எல்லாரையும் அமுச்சு விடுறாங்க, உங்களுக்கே தெரியும். தயவு செய்து போய் பேசுமா, போமா, இப்போ என்னத்தையும் பேசு, லேடிஸ் இருந்தால் போமான்றாங்க, ஜென்ஸ் இருந்தால் போப்பான்றாங்க, போய் தயவு செய்து பேசுங்கன்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு நாடாளுமன்ற உறுப்பினருடைய அந்த நிதி உதவியில நிழல் கூட வருது, பஸ் ஸ்டாண்டு வருது, குட்டி குட்டியாக ஏதோ வருது. நான் தான் பார்த்தேன், அட பாவீங்களா, 4.5 வருஷம் ஜாலியாக சுற்றிட்டு கடைசி 6 மாதத்துல வந்து இப்படி வேலை பார்க்குறீங்களே, என்னத்தை சொல்கிறது? இதில் வேலையும் இதில் 6 மாதத்துல வேலையும் பார்த்துக்கிட்டு ஆக்கப்பூர்வமாக வேலை பார்க்குற பாஜகவை பார்த்து லபோ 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 லபோன்னு அடிச்சுக்கிறீங்களே, இது எங்க போய் சொல்கிறது? தமிழக மக்களை பார்த்தா நான் என்ன கேட்குறேன், உண்மையாவே எங்களை பார்த்தா என்ன காமெடியாக இருக்கா உங்களுக்கு? இன்னும் நீங்கள் பண்ணுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஐயா சாமின்னு கும்பிட்டு போட்டுக்கிட்டு அந்த 1000 ரூபா 2000 ரூபா ஆக்கிட்டா ஓட்டு போட்டுருவோமா உங்களுக்கு? சாதனையை சொல்ல மாட்டேறாங்க பிரதர். நான் எல்லா இதுலையும் கேட்குறேங்க, சாதனையை சொல்றதுக்கு இவங்களுக்கு துப்பே இல்லைங்க. தர்க்கம் பேசுறாங்க, ஓய் 10 ரூபா கோவிந்தசாமி அந்த கதையார். ஆக ஆக்கப்பூர்வமாக பேசுறதுக்கு திமுக காரங்க இன்னைக்கு யாருமே தயாரா இல்லை. இவங்க கரும் புள்ளிகளை யார் யார் என்னென்ன ஊழல் பார்த்துருக்காங்கன்னு பட்டியல் போடுறதுக்கே உங்களுக்கு நேரம் இல்லை. இதில் தேர்தல் அறிக்கை எங்கே ரெடி பண்ணுறது சார்? நான் கேட்குறேன் சார், ஒரே கேள்விங்க, தேர்தல் அறிக்கை எந்த இதில் ரெடி பண்ணுறாங்க? 2019 திருப்பி கொடுத்துருங்க தயவுசெய்து. ஏன்னா 2019 நீங்கள் எதுவுமே செய்யலை, அதையே திருப்பி கொடுங்க, சரிங்களா? அதனால் ஜெயிக்க போகாத தேர்தலுக்கு மூச்சு பிடிச்சி வேலை பார்க்கும் திமுகவிற்கு தயவு செய்து ஒரு ரெக்வஸ்ட்டு, ப்ளீஸ் டேக் ரெஸ்ட், ஓகேங்களா? உங்களுக்கு இப்போ ஜலதோஷம் காய்ச்சலாக இருக்குது. உங்களுடைய கடைசி ஆட்சி 2026க்கு பிறகு திமுகன்ற ஒரு கட்சியே இருக்காது. மக்கள் மீது பெரும் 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 ஒரு துயரத்தை நீங்கள் ஏற்படுத்தியிருக்கிறீங்க. மக்கள் உங்கள் மேலே கடும் எரிச்சலில் இருக்கிறாங்க. அதனால் முதலமைச்சர் ஒரு டைலாக் சொல்லியிருக்காரு, சொல்லி ஆகணும். நம்ம சிஎம் ஒரு வசனம் சொல்கிறாரு, அதாவது மக்கள் அந்த ஃபர்ஸ்ட் ஒரு மேட்டர் சொன்ன பாருங்க, இப்பெல்லாம் மனுக்களே தரதில்லை, மாறாக மாறாக நான் அவர்கள் முகத்தில் மகிழ்ச்சியை காண்கிறேன். ஏ அப்பா, என்னத்தையா மகிழ்ச்சியை கண்டீங்க நீங்க? ஒருத்தர் சிரிச்சிட்டாங்கன்னா மகிழ்ச்சின்னு அர்த்தமா? என்ன பண்றது சாமி, ஐயோ பைத்தியம் வராங்களே அப்படி கூட சிரிக்கலாம். ஒன்னே சிரிச்சு புட்டா ஒன்னே மக்களே தயவு செய்து சொல்றேன், யாரும் சிரிச்சிடாதீங்க. திமுகவுடைய கவுன்சிலரை பார்த்தோ, எம்எல்ஏவை பார்த்தோ, எம்பியை பார்த்தோ சிரிச்சிடாதீங்க. நம்ம இவங்களை ஜோக் பண்ணி சிரிக்கிறத பார்த்துப்புட்டு பார்த்தீங்களா திராவிட கட்சி என்னமா மக்கள் மகிழ்ச்சியா இருக்காங்கன்னு அதையும் ஒரு நியூஸ் போடுறாங்க. அதுலேயும் முதலமைச்சர் கை கட்டி நிற்கிறாரு, ஒரு எல்இடி போகுது. நான் அதான் பார்த்தேன், அடா பாவீங்களா, நீங்க எதுவுமே பண்ணலன்னு மக்களை உங்களை எள்ளி நகையாடுறாங்க, அது கூட தெரியாம மக்கள் எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க, இது திராவிட மாடல் கொடுத்த ஆட்சி அப்படின்றீங்க. அதனால தயவு செய்து சொல்றேன், மீண்டும் மீண்டும் சொல்றேன், மக்கள் பாதங்கள்ல காலில் கூட விடுறேன், இவர்களை மீண்டும் மீண்டும் நம்பாதீங்க. என்னத்தையாவது ஒன்று சொல்லுவாங்க, ஒழிச்சிடணும் அப்படின்வாங்க. அப்ப நீங்க சொல்லுங்க, கண்டிப்பா ஒழிக்கணும். யாரம்மா? உங்களை தான். சாட்சாத் அந்த டிஎம்கேக்கு பல ஃபுல் ஃபார்ம் வருது இப்போ, சரிங்களா? டெங்கு மலேரியா கழகம், இப்போ வந்து ட்ரக் மாஃபியா கழகம். ஆக திமுகவுக்கு திமுக பேரை சொல்றதுக்கு யாருமே ரெடியா இல்லை. இன்னும் வர காலத்தில் திமுகன்ற பேரே மறக்கப்படும். தமிழகத்தில் பட்டொலி வீசி பாஜக ஆட்சி வந்தே தீரும். எங்கள் தலைவர் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் இன்னும் எலெக்ஷன் முடிஞ்சும் நாங்கள் எல்லா தொகுதிக்கும் மீண்டும் போறோம், மீண்டும் மக்களை பார்க்கத்தான் போறோம். வெயிட் பண்ணி பாருங்க ராஜா, யாரு வேணா வரட்டும், ஆனா ஆட்டம் எங்களுது, களம் எங்களுது, வருகிற ஆட்சி எங்களுடைய ஆட்சி, மக்களுடைய சப்போர்ட்டோட.
உங்கள் நேரத்துக்கு கடைசி ரொம்ப நன்றி.
நன்றி.